எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பன்னிரெண்டாவது தமிழ் செய்தி பகுதியிலேருந்து தீக்குச்சிகள் இதுலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். குழந்தை தொழிலாளர்கள் அடையும் பெரும் குறைபாட்டினை அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய தீக்குச்சிகள் எனும் தொகுதியானது எந்த நூலில் அமைந்துள்ளது? சுட்டு விரல். குழந்தை தொழிலாளர்கள் அடையும் பெரும் குறைபாட்டினை பற்றிய அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய தீக்குச்சிகள் எனும் தொகுதியானது எந்த நூலில் அமைந்துள்ளது அப்படின்னா சுட்டு விரல். அடுத்து அப்துல் ரஹ்மான் அவர்கள் எந்த ஆண்டின் போது தமிழக அரசின் பாரதிதாசன் விருதை பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அப்துல் ரஹ்மான் அவர்கள் எந்த ஆண்டின் போது தமிழக அரசின் பாரத் பாரதிதாசன் விருதை பெற்றார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அடுத்து அப்துல் ரஹ்மானுக்கு தமிழ் அன்னை விருதை வழங்கிய பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அப்துல் ரஹ்மானுக்கு தமிழ் அன்னை விருதை வழங்கிய பல்கலைக்கழகத்தின் பெயர் வந்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அடுத்து மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டுக்குரியவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டக்குரியவர் வந்து யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். அடுத்து அப்துல் ரஹ்மான் தமிழ் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற பல்கலைக்கழகம் எது அப்படின்னா வாணியம்பாடி இஸ்லாமிய பல்கலைக்கழகம். அப்துல் ரஹ்மான் தமிழ் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற பல்கலைக்கழகம் எது அப்படின்னா வாணியம்பாடி இஸ்லாமிய பல்கலைக்கழகம். அடுத்து அப்துல் ரஹ்மான் அவர்களின் சாகித்ய அகாடமி விருதை பெற்ற நூலின் பெயர் என்ன? ஆலாபனை. அப்துல் ரஹ்மான் அவர்களின் சாகித்ய அகாடமி விருதை பெற்ற நூலின் பெயர் என்ன? ஆலாபனை. அடுத்து உவமை கவிஞர் என பாராட்டை பெற்றவர் யாருன்னா கவிஞர் சுரதா. உவமை கவிஞர் என பாராட்டை பெற்ற பெற்றவர் வந்து கவிஞர் சுரதா. அடுத்து தீக்குச்சிகள், சிறுவிரல், மெல்லிய காம்பு நூல்களின் இலக்கண குறிப்பு என்னன்னா உருவகங்கள். தீக்குச்சிகள், சிறுவிரல், மெல்லிய காம்பு இதனுடைய இலக்கண குறிப்பு வந்து உருவகங்கள். அடுத்து தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராக அப்துல் ரஹ்மான் பணியாற்றிய ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை. தமிழ்நாடு வக் வக்பு வாரிய தலைவராக அப்துல் ரஹ்மான் பணியாற்றிய ஆண்டின் ஆண்டு எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two, group two எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக tnpsc எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர வந் ரீட் பண்ணுறவங்க வந்து ஐடி புது புது ஐடி வந்து நீங்கள் வந்து நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் என்னோடய வீடியோ முழுமையாக பிறகு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வந்து நீங்கள் பெல் பட்டனை.